இல்லை மாக்கா.
ஏழை இவங்களை என்னையும் மக்கான் சொல்றது?
ஏ மாக்கான்னு சொல்லலங்க, மச்சான் கூப்பிட்டேன்.
மச்சான் கூப்பிட்டியா?
ஆ என்னங்க எப்படி இருக்கிய?
என் காதுல வேற எது மாதிரிலாம் விழுது.
வேறங்க விடுங்க, எப்படி இருக்கிய?
நல்லா இருக்கேன். நீ யாரில்ல?
நான் யாருன்னு தெரியலையா?
தெரியலையில.
ஆமா, நான் யாருங்கிறது அப்புறம் இருக்கட்டும்.
ஆ
உங்க ஊரை ஒருத்தர் அலைஞ்சிட்டு இருந்தாரு, நானியர பையன் ஒருத்தர். அவர் எங்க?
எந்த நானியால கேட்க?
ஏங்க உங்க கூட தானங்க அலைஞ்சிட்டு இருந்தாரு.
ஏ அவனால
அந்த யூடியூப்ல வீடியோ எல்லாம் ஃபேஸ்புக்கில் வீடியோ எல்லாம் போட்டுருப்பாரு.
அவன் எல்லாத்தையும் க கடத்தை கடத்தை வாங்கிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓடி போயிட்டான்.
எங்க ஓடி போயிட்டான்?
அவன் எங்கேயோ ஓடிட்டு போறான். உனக்கு என்ன, உன் வேலையை பாரு.
ஏங்க முந்தா நாள் தான் பார்த்தேன்.
முந்தா நாள் பாத்தியா?
ம்
ஏன்னா அவன் ஓடி போயிட்டான்ல.
ஓடி போயிட்டானா?
இதால எனக்கு வேலை. அந்த கிழக்கன் தான் ஓடி போயிட்டானா. அவனை பத்தி என்ன பேசிட்டு கிடக்க?
இல்லைங்க சும்மா கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆ
சரி, அது யாரு நானே பையன் மாதிரி இருக்காரு?
எங்கடா ஏ அந்த கொள்ளையில எங்களுக்கு வந்தான் செத்தாம்ல.
இதோ.
நீ நீ எதையும் பேசாதல, நான் பேசிக்கிறோம்ல, சரியா?
ஆ சரி சரி, நான் ஒன்றும் சொல்லலை.
ஆ சிவமலைக்கு காக்கா. ஏ நல்லா இருக்கீங்களா?
அல்ல அதான் நக்கலால பண்ற.
ஏ நான் எங்க நக்கல் பண்ணுதேன்? ஊர்ல உங்களை பத்தி ஒரு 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 ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு விதமா பேசுறாவோ.
இல்ல ஊருக்குள்ள ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு விதமா பேசுறது இருக்கட்டும்ல. இப்ப நீ என்ன பேசிட்டு வந்தால?
ஏ உங்களை பத்தி பெருமையா தாங்க பேசிட்டு வந்தேன்.
பெருமையா பேசுனியா?
ஆமா, இந்த அப்பாட்ட கேளுங்களேன்.
எல்லாம் ஊருக்குள்ள ரூபாய் பூரா அந்த அப்பாட்ட இல்ல என் கால உழுந்துச்சல, ஊருக்குள்ள ரூபாய் பூரா வாங்கிட்டு சீட்டிங்க போட்டு ஊரை விட்டு ஓடி போயிட்டான்.
ஆமால. ஏ உங்களை அப்படி சொல்லுவோம் நாங்க.
அப்படி சொல்லுவேன். இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, ஊருக்குள்ள ஒருத்தன் ஏதாவது ஒரு வேலையா இருப்பான், ஏதாவது ஒரு கதை இருப்பான். அடுத்தவங்க நீங்க எதுக்கு பேசுறீங்க? ரூபாயை போட்டு ஆட்டையை போட்டு ஓடி போயிட்டான், அங்க போயிட்டான், அங்க போயிட்டான். முதல்ல ஓன் கதை, ஓன் குடும்பம், ஓன் சூழ்நிலை இதை பாரு. அடுத்தவன் என்ன செஞ்சான் வச்சான் அடுத்தவனை கழுவி குடிக்கிற வேலையை முதல்ல விடுங்க.
சரி, ஒரே கிளம்பிட்டே இருக்காதியா?
சரிதா? கிளம்புறேனா?
சரி, ஆடா மாடா?
ஆட மாடாவா?
ஏ ஆடா மாடாங்க.
என்னடா ஆடு மாடு? என்ன ஆடு மாடு இல்ல?
இல்லைங்க, அச்சு பண்ண வருதுல்ல.
ஆ சரி.
ஆடா மாடா?
ஓ, அந்த Kubani கொடுக்குற கேக்கியோ?
ஆ
இல்ல நீ ஒருத்தன் முட்டை விடுற கோழிக்கு தாண்டா வழி தெரியும்.
கோழி பண்ண வர வச்சிருக்கீங்களா?
கோழி பண்ண இல்ல, முட்டை விடுற கோழிக்கு தான் வழி தெரியும் அப்படின்னு சொன்னேன்.
அப்படியா?
அதாவது இங்க நானே கடனும் கடன் முடிச்ச குடும்பமா இருக்கேன். எங்கிட்ட வந்து ஆடா மாடான்னு கேட்க.
ஏன் பத்தியில Gnaniyar பாய் நம்மள்ட்ட இறக்கப்படுதியா?
ம் நான் ஒன் டே கூட இடக்க போடணும்.
ஆ அங்க பார்த்தா ஆக்சிஜன் ஆம்புலன்ஸ், இங்க பார்த்தா ஆக்சிஜன் ஆம்புலன்ஸ் ஓடிட்டு கிடக்கு. ஏன்னா இப்போ மாடு அங்க துட்டு இல்லைன்னு சொல்லிட்டு கிடக்கியா?
ம் ஏல ஏன் கஷ்டம் எனக்குடா, ஏன்டா பாடாப்படுத்துற? நான் மாசமான கடன் அடைக்கிறதுக்கும் டிவோ கட்டுறதுக்கும் நான் உருள்ற உருள் எனக்கு தான் தெரியும். சரிப்பா, என்ன கேக்குறிய? உங்க வீட்டுல ஆடா மாடாடே?
எங்க வீட்டுல மாடுங்க.
மாடா?
ஆ யானை மாடு வாங்கி வச்சிருக்கோம்.
சரியா? யானை மாடா?
ஆமா.
அது என்னடா யானை மாடு? இல்ல
ஆமாம் பாய், இப்போ யானை மாடு தானே பாய் ட்ரெண்டே இருக்கு.
யானை மாடு ட்ரெண்டா?
ஆமா, யானை மாடு, திமிழ் மாடு, கருப்பு மாடு, களத்தல் மாடு, திமிங்கல மாடு வர இருக்குது.
ஏ
ஏ இன்னொரு வீட்டுல தொங்கி மாடு வந்துருக்குங்க.
இதெல்லாம் அவனுக்கு தெரியாதா?
என்ன மாடு?
சொங்கி மாடு.
ஏலா ஏய் ஏன்டா கோய இது மாதிரி ஆயிட்டே? ஒரு நல்ல தெரிஞ்சுக்கோ, இந்த மாடு Kubani கொடுக்கறதுங்கிறது வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு கடமைகள்ல ஒண்ணு. இது வந்துட்டு யானை மாடுங்க, கருப்பு மாடு, கலசல் மாடு, கொம்பு மாடு, திமிழ் மாடுங்கிறான். இல்ல சொங்கி மாடுங்கிற வேற சொல்ற. இல்ல சொங்கி மாடுன்னு எப்படி ஒரு மாடை கணக்கு பண்றியால?
இல்லைங்க, அதுதாங்க பக்கத்துல போனா தடவும் செய்யலாம், ஒன்றும் செய்யாதுங்க.
ஆஹ் ஏல இதெல்லாம் ஒரு கணக்கால. சரி நல்லா இருப்பா. நான் ஒன்னே சொல்றேன், ஒரு முக்கியமான விஷயம் சொல்லட்டா? ஆஹ் இந்த முதல்ல வந்துட்டு இந்த மாடை வகை பிரிக்கலாம் விடு.
சொல்லுங்க.
ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டு ரூபாயை ரெடி பண்ணி இந்த மாசம், அதாவது இந்த இந்த வருடம் வந்து நிறைய ரேட்லாம் கூடிட்டான். ஏன்னா என்னமோ அன்னைக்கு ஒரு ஆள்கிட்ட கேட்டா முப்பதாயிரம் ரூபாய் விற்கிற மாடு நாற்பது நாற்பத்தஞ்சுங்கிறாங்க, ஆடு ரேட்டு கூடிட்டுங்கிறாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும். உங்க வீட்டுல மாடு அறப்பீங்களா? எத்தனை மணி நேரம் இருக்கிறியா?
நீங்க எத்தனை பேர் நாங்க அரைக்கிறியா?
ஏன்னா வேங்கவே இல்லைங்கிற இங்க ஏன்டா போட்டு பாடாப்படுத்துற? எங்க வீட்டுல மாடு வாங்கல ஆடு வாங்கல.
ஏ பொய் சொல்லாதீங்க.
சரி நல்லா இருப்படா, நான் ஒரு வேளை அறுத்தா உங்க வீட்டுல கொண்டு வந்து கறி தரேன்டா.
ஒரு வீட்டுல ஒரு ஒரு வாட்டி வள வீட்டுல கொண்டு கட்டி போட்டிருக்கீங்களா? யாருக்கும் தெரியக்கூடாது கண்டி.
வள வீட்டுல கொண்டு வந்து இல்ல பாடா படுத்தாத, அது இருந்துட்டு போட்டோம். உங்க வீட்டுல எத்தனை மணி நேரம் மாடு அறக்குற?
எங்க வீட்டுல எத்தனை பண்ணாங்க அறுத்துட்டு போறோம். உங்களுக்கு என்னங்க?
சரிப்பா நீ எத்தனை மணி நேரம் அறுத்துட்டு போ, நல்லா இருப்ப. அதை மாடு அறுக்கும் போது அதுக்குன்னு ஒரு சீட்டு இருக்கும், கருப்பு கலர் சீட்டு. அதை விரிச்சு அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த மாடை அதுல மலத்தி போட்டு கெட்டி அருங்க. அந்த ரத்தம் அதுல பட்டு அப்படியே மடிச்சு கொடுத்து முனிசிபல்ல இருந்து ஆள் வருவாங்க, அதை கொடுத்துருங்க. அப்புறம் வந்துட்டு பிளீச்சிங் பவுடர் இருக்குல்ல, அது
ஏ ஓரமா தூக்கி வச்சோன்னா நீங்க கொண்டு போறீங்களா?
இல்ல நல்ல கதையை கேளு. அது எல்லாத்தையுமே எடுத்துட்டு பிளீச்சிங் பவுடர்லாம் போட்டு அந்த சீட்டை மடிச்சு முனிசிபல்ல இருந்து அதுக்குன்னு ஏற்பாடு பண்ணிருக்காங்க. ஒவ்வொரு ஆள் இன்சார்ஜ்ல போட்டு அதுல இருந்து ஆள் வருவாங்க, அவங்கள்ட்ட தூக்கி கொடுத்து அழகான முறையில கொண்டு போயிருவாங்க.
நீங்களா போய் எடுத்து எடுக்க சொல்லியிருக்கியா?
நல்லா இருப்படா. இது வருஷந்தோறும் முனிசிபல்ல இருந்து பண்றாங்கடா. ஓகேவா?
அப்படியாங்க. ஆ Gnaniyar பாய், அதாவது அந்த ப்ளீச்சிங் பவுடர் வாங்கு, தார்பாயை வாங்கு, ஏன்னா அதுல தூக்கி வை அப்படிங்கல.
என்னடா? ஆ ஆ சரி
தார்பாய் வாங்க, ப்ளீச்சிங் பவுடர் பாக்கெட் வாங்க, காசு நீங்களா என்ன தரியா?
ஏடா ஏய் நல்லா இருப்ப. ஒரு விஷயத்த தெளிவா சொல்ல விடு, அது தெளிவா கேளு. அந்த தார்பாயா இருக்கட்டும், பிளீச்சிங் பவுடரா இருக்கட்டும், எல்லா விஷயங்களும் முனிசிபல்ல இருந்தே தராங்க. அது எப்படின்னு பார்த்தா நீ முனிசிபலுக்கு போய் அலையவே வேண்டாம், ஃப்ரீயா தான்ப்பா கொடுக்குறாங்க.
ஏன் ஃப்ரீயா வாங்க.
பிளீச்சிங் பவுடரும் டப்பால அடைச்சு கொடுத்துருவாங்க, தார்பாயும் கொடுத்துருவாங்க.
ஆ சரி சரி.
எல்லாம் எங்க கிடைக்கும் பார்த்தோன்னா உங்க வீடுக்கு பக்கத்துல வந்து ஏதாவது பள்ளிவாசல் இருக்கும்ல, நீ தொலை போற பள்ளிவாசல், எல்லா பள்ளிவாசலும் Melapalayam த்துல இருக்க எல்லா பள்ளிவாசல்லையும் அந்த பெருநாளுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாலே வந்துரும்.
ஆமா.
தார்பாயி பிளீச்சிங் பவுடர் எல்லாம் கொடுத்துருவாங்க. ஏன்னா அழகானவன் நான் சொன்ன மாதிரி செய்வியா?
ஆ சரிங்க.
ஆஹ் தார்பாயை விரிச்சு அதுல மாடை மலத்தி அறுத்து அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை மடிச்சு எடுத்து முனிசிபல்ல இருந்து வரவங்க கையில கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் சுத்தி பிளீச்சிங் பவுடர்லாம் தூவிடு.
ஏ கொடுத்தா காசு தருவாங்களாங்க?
இல்ல ஆனா ஒண்ணு கிடக்கு ஒண்ணு பண்ணிட்டு இருக்க, அவங்களுக்கு ஒரு உதவி செய்வாங்க. நீ தான் அவங்களுக்கு ஏதாவது காசு பீச்சில கொடுக்கணும், பத்து ஐம்பது ரூபா நூறு ரூபா. நீ என்ன அவங்க தருவாங்க கேட்க?
சரி, எவ்வளோ சொல்லுது இல்லை, வள வீட்டுல தானே கட்டி விட்டுருக்கியா?
ஆஹ் ஆஹ்
ஏன்னு சொல்லுங்க, யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
பாடா படுத்தா படா.
ஆ நானே ஆ ஆ ஓ.
ஹஜ்ஜு பெருநாள் வந்த சரித்திரம் கேளுங்கள். அங்கு இப்ராஹிம் நபி செய்த.